Twenty four I P L அதாவது மார்ச் இருபத்தி ரெண்டு வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலையில் சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. சேம் டைம் RCB ஃபேன்ஸ் அனைவருக்குமே இது ஒரு செம்ம குட் நியூஸ் தான். ஆல்ரெடி மிட் விண்டோ ஓப்பனில் தாங்க இருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்துட்டு நம்ம ipl மாதிரி அங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அதாவது இங்கே உள்ள ஓனர் தான் அங்கே அப்படியே பேரை மட்டும் மாற்றிக்கிட்டு C S K team and Sunrise team, Lucknow Super Giants, இந்த மாதிரி மும்பை டீம் அங்கே வேறு ஃபார்மேட்டில் வந்துட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க சவுத் ஆஃப்ரிக்காவில். அதாவது இங்கே எப்படி ipl நடக்குதோ அங்கே அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குங்க. இதில் வந்துட்டு போன டைமும் அதாவது சிஎஸ்கே டீமுக்கு வந்துட்டு fafdueplessis தான் கேப்டன் பண்ணார், லூஸ் பண்ணிட்டார். இந்த டைமும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, கடைசி பிளேஸில் சிஎஸ்கே இருக்காங்க பாயிண்ட் டேபிளில். மோசமான தோல்வி தான், ஓகேவா? இதை புரிஞ்சு அதாவது RCB என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதாவது சிஎஸ்கே டீம் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை வந்துட்டு கேட்டிருக்காங்க மிட் விண்டோ ரூல்ஸ் படி. அதாவது மிட் விண்டோ டிரான்ஸ்ஃபர்னா ஒரு பிளேயர் இவங்களுக்கு பிடிக்கலனா, RCB டீமில் விளையாட ஒரு பிளேயருக்கு பிடிக்கலைன்னா, இல்லை அந்த டீமுக்கு அந்த டீம் ஓனருக்கு பிடிக்கலன்னா வேறு டீம் கிட்ட கேட்டு அந்த டீம் கிட்ட வேறு பிளேயரை கேட்கலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். End of the end of the வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த மெத்தடில் தான் பார்த்தீங்கன்னா fafdueplessis ஆல்ரெடி சிஎஸ்கேல ப்ளே பண்ணியிருக்காரு. அவர் ஒரு கேப்டனாக வந்துட்டு சாதிச்சதே கிடையாது. இப்போ லக்னோ பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை பிளே ஆஃப்குள்ளே வந்திருக்காங்க. அப்படி இருந்துமே மெண்டரை வந்துட்டு தூக்கிட்டாரு. நமக்கு தேவை கப்பு தான் முக்கியம் பிகில்னு. பெங்களூர் டீம் பார்த்தீங்கன்னா இதுவரை என்ன சொல்கிறது, வருவாங்க பிளே ஆஃப், ஆனால் கப்பு வின் பண்ணதே இல்லைங்க. இன்னொன்று fafdueplessis ஒரு சரியான கேப்டன் எபிலிட்டியெல்லாம் கிடையாது, ஓகேவா? இந்த நிலையில் அவங்களோட இலக்கு வந்துட்டு டெஃபினட்டாக இந்த வருடமாவது கப்பு வின் பண்ணணும், அதுதான் மிகப்பெரிய முக்கியத்தில் இருக்காங்க. இந்த நிலையில தான் அதாவது ஃபாப் டு பிளஸியை மீண்டும் சிஎஸ்கே டீம் கிட்டேயே கொடுத்துட்டு ஜடேஜா அண்ட் Ruturaj கெய்க்வாட் இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்களை வந்துட்டு நாங்கள் கேப்டனாக நியமனம் பண்ண போகிறோம் RCB டீமுக்கு. எங்களுக்கு இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒரு பிளேயரை கொடுங்க, நீங்கள் ஃபாப் டு பிளஸியை எடுத்துக்கங்கன்னு கேட்க, ஏன்னா Ruturaj கெய்க்வாட் Dhoni யோட இருந்திருக்காருங்க. அவர் அவருக்கு Dhoni யோட எபிலிட்டி தெரியும். சேம் டைம் அவருக்கு ஒரு இன்ஜுரி வேற இருக்குது, ஓகேவா? சரியான ஃபிட்னஸ் இல்லாமல் இருக்கார். அண்ட் சேம் டைம் ஜடேஜா வந்துட்டு ஒரு சின்ன மோதல் இருக்குது. அதாவது ஜடேஜா ஜடேஜா அவர் என்ன நினைக்கிறாருன்னா சிஎஸ்கே டீம் ஆளணும்னு. ஆனால் Dhoni வந்துட்டு அதுக்கு ஓகே பண்ணல, சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டுமே அதுக்கு ஓகே பண்ணலங்க. ஜடேஜாவுக்கு இது பிடிக்கல. ஏன்னா வேறு பிளேயரை தான் கேப்டன் ஆப்ஷனில் பார்க்குறாங்களே தவிர ஜடேஜாவை இன்ன வரை பார்க்கல. அவருக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு டீமில் நம்ம கேப்டன் பண்ணணும்னு ஆசை. இந்த நிலையில் ஜடேஜா அப்படி இல்லைன்னா Ruturaj கெய்க்வாட்டை வந்துட்டு RCB டீம் கேட்டிருக்காங்க. ஃபாப் டு ஃபாப் டு பிளஸிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டும் ஓகே பண்ணியிருக்கிறதா ஹிந்தி ஊடகங்களில் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. அதாவது ஃபாப் டு பிளஸியை சென்னை டீமுக்கு எடுத்துட்டு Ruturaj கெய்க்வாட் அப்படி இல்லைன்னா ஜடேஜா இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்களை வந்துட்டு கொடுக்க போகிறதா RCB டீமுக்கு ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. அது ஜடேஜாவா Ruturaj கெய்கா கெய்க்வாட்டான அதிகாரப்பூர்வமாக தெரியல. பட் ஃபாப் டு பிளஸி மீண்டும் சென்னை டீமுக்கு வர போகிறாரு. அண்டு Ruturaj கெய்க்வாட் அப்படி இல்லைன்னா ஜடேஜா RCB டீம் கேப்டனாக டுவெண்ட்டி ஃபோர் ipl ல கேப்டன் மெட்டீரியலாக பயணிக்க போகிறார்கள் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க.